திராவிட மாடல் நாயகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியின் கீழ் சிறப்பாக செயல்பட்டு வரும் இந்து சமய அறநிலையத்துறையின் அடுத்த மைல்கல்லாக பல்வேறு திருக்கோயில்களில் புதியதாக அடிக்கல் நாட்டப்பட்ட மற்றும் தொடக்க விழா செய்யப்பட்ட பணிகளின் தொகுப்பு. ரூபாய் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஐந்து கோடி மதிப்பீட்டில் எழும்பூர், திருப்போரூர் மற்றும் வேளிமலையில் புதிய திருமண மண்டபம் கட்டும் பணி. ரூபாய் இருபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் ஒட்டன்சத்திரத்தில் மகளிர் கலைக்கல்லூரி கட்டும் பணி. ரூபாய் பத்தொன்பது புள்ளி ஐந்து இரண்டு கோடி மதிப்பீட்டில் சிறுவாபுரி, திருவெண்காடு மற்றும் கொல்லிமலையில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் அமைக்கும் பணி. கோவில் பதாகையில் ரூபாய் பதிமூன்று புள்ளி இரண்டு கோடி மதிப்பீட்டில் பசுக்கள் காப்பகம் அமைக்கும் பணி. ரூபாய் ஒன்பது புள்ளி நான்கு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் நாமக்கல் மற்றும் வீரபாண்டியில் பணியாளர் குடியிருப்பு கட்டும் பணி. ரூபாய் ஆறு புள்ளி ஒன்று நான்கு கோடி மதிப்பீட்டில் சென்னை பூங்கா நகர் மற்றும் ராயப்பேட்டையில் புதிய பல்நோக்கு வளாகங்கள் கட்டும் பணி. கோவையில் ரூபாய் இரண்டு புள்ளி இரண்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் ஐந்து நிலை ராஜகோபுரம் கட்டும் பணி. ரூபாய் இரண்டு புள்ளி ஆறு நான்கு கோடி மதிப்பீட்டில் சுந்தரராஜா உயர்நிலைப் பள்ளிக்கு வகுப்பறைகள் கட்டும் பணி. கள்ளழகர் திருக்கோயிலில் கோட்டைச் சுவரை புனரமைக்கும் பணி. ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று கோடி மதிப்பீட்டில் திருவக்கரை திருக்குளம் திருப்பணி. ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் திருநெல்வேலி புதிய உதவி ஆணையர் அலுவலகம் கட்டும் பணி. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ரூபாய் இருபது புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் பொது தரிசன முறை வரிசை வளாகம், பக்தர்கள் ஓய்வெடுக்கும் அறை, புதிய நிர்வாக அலுவலக கட்டடம் மற்றும் புதிய கலையரங்கம். ரூபாய் பதிமூன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி மதிப்பீட்டில் மலைப்பாதையில் புதிய தார் சாலை அமைத்தல், திருவரசு மேம்படுத்தும் பணி மற்றும் கோட்டைச் சுவர் அமைக்கும் பணி. சென்னை பூங்கா நகரில் ரூபாய் ஆறு புள்ளி ஏழு ஐந்து கோடி மதிப்பீட்டில் பல்நோக்கு வளாகத்துடன் கூடிய அர்ச்சகர் குடியிருப்புகள். ரூபாய் மூன்று புள்ளி ஒன்பது ஐந்து கோடி மதிப்பீட்டில் தேவதானம் திருக்குளம் திருப்பணி. ரூபாய் இரண்டு புள்ளி ஒரு கோடி மதிப்பீட்டில் திருப்பூர் வாழைத்தோட்டத்து ஐயன் திருக்கோயிலில் கட்டப்பட்டுள்ள புதிய அர்ச்சகர் குடியிருப்பு. ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு கோடி மதிப்பீட்டில் பெருவளூர் கோட்டீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் கட்டப்பட்டுள்ள புதிய திருமண மண்டபம். ரூபாய் ஒன்பது ஆறு கோடி மதிப்பீட்டில் பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயிலில் புதிய முடிக்காணிக்கை மண்டபம், மருத்துவ மையம் மற்றும் பொது சுகாதார வளாகம். தொடக்க விழா மற்றும் திறப்பு விழா திருப்பணிகளை துவக்கி வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.